மகளிர் அனைவருக்கும் என முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டுகிறேன். மாநில செயலாளர் சிறிய தவறு இங்கு வந்திருக்கிறோம் அனைவருக்கும் கட்சி வளர்க்கும் மகளிருக்கு மட்டும் அல்லாம கட்சி வளர்ப்புக்கும் நம்ம பாடுபட வேண்டும். மக்களுக்காக மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் செய்யவில்லை அவரு. ஆனா வந்து அவருக்காக நம்ம உழைச்சோம். அதுதான் நம்ம கட்சிக்காக உழைக்கணும். ராகுல் காந்தி வரணும், அதுதான் நம்மளுடைய குறிக்கோள்.
மகிளா காங்கிரஸ் திருவள்ளூர் மாவட்ட சார்பாக வருக வருக.
தேவையான பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா காங்கிரஸ்?
கண்டிப்பா நல்லாதான் இருக்கு. இங்க நீங்க யூபி மாதிரி நீங்க பாக்குறீங்களா பெண்களை கேங் ரேப் பண்றது எங்கன்னா பாக்குறீங்களா? இல்ல நீங்க உத்தரப்பிரதேச மாநில மணிப்பூர் மாதிரி பெண்களை வந்து புடவை அவுத்து விட்டுட்டு ரோட்ல போவாங்க பெண்கள், கேங் ரேப் பண்றதை நீங்க பாக்குறீங்களா? தமிழகம், நான் சொல்றேன், நான் வட இந்தியாவில் பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு சூழல் நமது தமிழகத்தில் கிடையவே கிடையாது. ராத்திரி கூட நீங்க எவ்வளவு தங்கம் வேணாலும் போட்டுட்டு நம்மளுடைய ரோடுகள்ல நடக்கலாம். அங்க பொட்டு தங்கம் போட்டுக்க மாட்டாங்க. நான் தாலி செயின் இவ்வளவு பெருசு போட்டுட்டு இருக்கிறத பார்த்து என் கையில இருக்க மோதிரம்லாம் பார்த்து நீ எப்படி போட்டுட்டு இருக்க அப்படின்வாங்க. சரிங்களா? சோ அந்த அளவுக்கு தமிழகம் வந்து பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு நாடாக தான் இருந்து கொண்டிருக்கிறது.
தமிழகத்தை மது.
பர்சனல் கருத்தா ஒரு தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தலைவியா இல்லாம என்னோட பர்சனல் கருத்தை நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மதுவிலக்கு அமலுக்கு வர வேண்டும்.